எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னா, இன்றைக்கி வந்து எந்த வீடியோவும் இல்லைங்க, சின்ன சின்ன டிப்ஸு மட்டும்தான். ஏன்னா நான் போடுற shorts வந்து டைம் ரொம்ப கம்மி, அது இல்லாமல் நான் அப்கமிங் யூடியூபர் இல்லையா. ஸோ நீங்கள் கேட்குறதெல்லாம் இந்த பதிவில் இருக்கும். உங்களுக்கு இதுக்கப்புறம் ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இல்லை பர்சனலாக கேட்குறீங்க, முக்கால்வாசி எல்லாம் என் நண்பர்களாக இருக்கீங்க. பர்சனலாக லிப்ஸ்டிக் லவர்னா அமேசானில் Face Canada brand is very very important brand. அதில் வந்து மினி இருக்குது. இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது, காமனாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது வந்து அஃபிஷியலாகவும் இருக்கும், எயிட்டாக இருக்குது. இந்த பிராண்ட் பென்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் தான். அமேசானில் ஃப்ரீ டெலிவரியும் உண்டு. ஸோ டெலிவரி சார்ஜஸ்லாம் கிடையாது. இது மந்த்ராலே இருக்குது. பட் அமேசானில் வந்து நம்ம குறிப்பிட்ட இந்த நாலு இது மட்டும் தான் வாங்கி, நாலு ஷேடோஸ் மட்டும் வாங்கியிருக்கேன். இல்லை இந்த இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசு. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கிளாஸியாக இருக்கும் அந்த மேலே இருக்கிற கவரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் ரஃப்பாக இருக்கும். இது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, கிளார் அடிக்குது. ஸோ இது மேட்டு, அப்படி வாயில் ஒட்டவே ஒட்டாது. எனக்கு தெரிஞ்சு இது வேஸ்ட்டு. இதே வந்து மினி ஃபேஸ் கனடாவில் சின்ன இதில் இருக்குது, மேட் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த லிப்ஸ்டிக்கை அப்படியே வாங்கிட்டு வந்து எப்படி இருக்கும் அது. அப்புறம் இது மோஸ்ட்லி ஸ்டக் ஆகிடுது, இது வேஸ்ட்டு. ஸோ இது வாங்காதீங்க. இந்த கலரு கலருக்காக நான் சொல்லலை, உங்களுக்கு பிடிச்ச கலர் வாங்கிக்கோங்க. எது வாங்கினாலும் அது அது வந்து jojoba oil, almond oil, vitamin E எல்லாமே அதில் மிக்சிங்ஸில் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஸ்டேயிங்காக இருக்குது. உங்கள் லிப்ஸும் ட்ரை ஆகாது. இது ஆல்ரெடி ட்ரை லிப்ஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கேவலமாக திட்டு திட்டு ஆகிடும். ஸோ அதனால் இதை நான் ரெஃபர் பண்ணலை. இதை வாங்கி நான் யூஸே பண்ணல. ரெண்டு டைம் யூஸ் பண்ணப்பவே எனக்கு ஃபஸ்ட் டைமே சரியில்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், எப்போ லிப்ஸ்டிக் போடுறதுக்கு முன்னாடியும் லிப் பாம் ஆர் இல்லைன்னா கோகோனட் ஆயில், ஆல்மண்ட் ஆயில் லைட்டாக வைப் பண்ணி மசாஜ் பண்ணிட்டு தான் போடுவேன். அதை ட்ரை பண்ணிப்பேன். என்னோடய குக்கிங்கில் எல்லாத்துலேயும் வந்து மேக்ஸிமம் நைன்ட்டி நைன் பர்சன்ட் வந்து மசாலா ஐட்டம் சேர்க்காம நேச்சுரலாகவே இருக்கும். நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே சின்ன பிள்ளையா இருக்கப்ப வீட்டில் அம்மிக்கல் ஆட்டுக்கல் யூஸ் பண்ணி அப்போ என்ன ட்ரெண்டில் சமைச்சாங்களோ அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதில் ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. சாம்பாருக்கு வந்து நான் புளியே ஊற்ற மாட்டேங்க. எப்போவுமே நம்ம பருப்பு வேக வைக்கும்போது விளக்கெண்ணையை ஊற்றிட்டு சீரகம், கருவேப்பிலை, தக்காளியெல்லாம் வேக வைப்போம் இல்லைங்களா. அது இல்லாமல் கடைசியாக கொஞ்சம் தக்காளியை அறுத்து சாம்பார் கொதிச்சு இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே தக்காளியை போட்டு ஒரு கொதியை விட்டு இறக்குனீங்கன்னா அதே புளி போட சூப்பர். புளி நான் ஏன் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னா, நம்ம பித்தளை பாத்திரம் போட்டு தேய்ச்சி கழுவுறோம் பார்த்தீங்களா, அந்த பித்தளை பாத்திரமே வெள்ளையாக ஆயிடுது. அப்போ புளியை நம்ம நிறைய கரைச்சி நம்ம வயிற்றுக்குள்ளே உடலுக்கு செலுத்தும் போது பாடியில் இருக்கிற விட்டமின் மினரல் எல்லாத்தையுமே அது கம்மி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. எனக்கு பெருசாக தெரியாது, ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி சேர்க்க மாட்டாங்க. அப்போல்லாம் புளிய மரத்தில் அந்த புளியம்பழம் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா மாங்காய் நிறைய யூஸ் பண்ணுறது உண்டு. இன்றைக்கி அப்படி கிடைக்கிறது இல்லை. அதுக்கு நம்ம தக்காளியில் விட்டமின் நிறைய இருக்குது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறதுனால நம்ம தக்காளி நிறைய சேர்த்துக்கிறது.
கோயிலுக்கு போகிறீங்க இல்லையா, நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வலது கையால் தீர்த்தம் வாங்கி குடிப்பீங்க இல்லையா? ரெண்டாவது, வலது கையால் விபூதி வாங்கி இடது கையில் மாற்றி வைக்கிறத விட வலது கையால் இப்படி தொட்டு இப்படி மோதிர விரலை வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. நம்ம கையில் வாங்கி மாற்றும் பொழுது வலது கையில் இருக்கிற பவர் வந்து இடதுக்கு போய் குறையிறதான ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்று, குருக்கள் பிரகாரத்துக்குள்ளேயே இருக்கிறதுனால அவருக்கு பெரிய வைப் அந்த சக்தி இருக்கும். அவர் நமக்கு கொடுத்து அது இம்மிடியட்டாக நம்ம வாங்கி இது பண்ணுறது தான் விசேஷம். ஸோ அதை மாற்றும் போது நமக்கு கண்டிப்பாக என்ன வைப்பு வருதோ அது கண்டிப்பாக குறையும். மேகி சாப்பிட்றது ரொம்ப கெடுதல் இல்லைங்களா? அதே போல் தான் சேமியா சாப்பிட்றதும் கெடுதல். கோதுமை ரவை கொஞ்சம் ஓகே, பட் எல்லா நேரமும் நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாது. அதுக்கு நான் ஆல்ரெடி கொடுத்துருக்க டிப்பு மேகி மசாலா பொரியலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க ஏதாவது காய்கறி சாப்பிடலாம், அதுக்கும் ஆட் பண்ணிக்கலாம். ரசம் வைக்கும்போது புளியை கரைச்சி தான் முக்கால்வாசி வைப்பாங்க, அதை விட்டுடுங்க. அந்த மாதிரி வைக்கிறவங்க விவரம் தெரிஞ்சவங்க நிறைய வகை வைப்பாங்க. ஸோ தேங்காய் பால் வச்சு ரசம் வைக்கலாம். தேங்காய் பால் ரசம் வச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி என்னோடய ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிக்கும் போது போட்டிருக்கேன், நான் மறுபடியும் அந்த பதிவை போடுறேன். இது ஒன்று. மோஸ்ட்லி குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுறத விட தேங்காய் பாலாக நீங்கள் சேர்த்துக்கிறது இன்னும் பெனிஃபிட்டு, ரொம்ப ஹெல்த்தும் கூட. அந்த புளி வந்து ரசத்துக்கும் சேர்க்காதீங்க. வேணா உங்களுக்கு அந்த புளிப்புத்தன்மை அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சோண்டு நீங்கள் எந்த ரசம் வச்சாலும், தக்காளி ரசம் வச்சா கூட தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க தேங்காய் பால் மட்டுமே போட்டு ரசம் வைக்கிறதாலும் வச்சுக்கலாம். அப்போதுக்கு இத்தனோண்டு ஒரு ஒரு இது புளி சேர்த்து. உப்புமா, பொரியல் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த மேகி மசாலா சேர்த்துக்க தப்பு இல்லைங்க. நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருமே வீட்டில் செய்யாமல் சக்தி மசாலா, ஆச்சி மசாலான்னு வாங்குகிறோம். ஸோ மேகியோட அந்த நூடுல்ஸ் ஸ்டிக்கி அதுக்கெல்லாம் தவிர இந்த பவுட்ரு சேர்த்துக்கிறதுல ஒன்றும் எனக்கு தவறாக தெரியல. அதுக்கப்புறம் ஹோட்டலில் சாப்பிட்றது தயவு செஞ்சு விடுங்க. ஹோட்டலில் எதுவுமே ஃப்ரெஷ்ஷு கிடையாது, கிடையாது, கிடையாது. நான் என்னோட சொந்த உணவுபூர்வமான அனுபவத்தை தான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொன்று, சில ஹோட்டல்கள்லாம் நேரில் பார்த்து சண்டையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் பன்னெண்டு வருஷமாக ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ நீங்கள் ஒரு டேபிளில் சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் மட்டும்தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. சட்னி பிடிச்சிருக்காது சில பேருக்கு, சில பேருக்கு சாம்பார் பிடிச்சிருக்காது. இவங்க க்ளீன் பண்ணுறாங்க தெரியுமா, அவங்க திருப்பி இந்த பேலன்ஸ் கொண்டு போய் அந்த பல்கில் மிக்ஸ் பண்ணி தான். ஸோ இந்த மாதிரி ஹோட்டலில் நிறையா இருக்குது. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா மட்டும்தான் ஃபுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் பேலன்ஸ் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே மண்டே டியூஸ்டே அப்படி தான் போகும். சம்டைம்ஸ் வெட்னஸ்டே திருப்பி அவங்க ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இன்றைக்கி நிறைய இடத்துல ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வீட்டிலே சமைச்சு நிறைய பெண்கள் வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர்ஸ் வந்து ஃபுட்டெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி சாப்பிடும்போது உங்களுக்கும் ஹெல்த்து ரொம்ப நல்லா இருக்கும், அவங்களுக்கும் உங்களால் ஒரு வருமானம் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சமைச்சு சாப்பிட முடியாதவங்க, ஹாஸ்டலில் தங்கி வெளியூரில் தங்கி வேலை பார்க்குறவங்க உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரியான ஹோம் ஃபுட்டாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி காலம் மறுபடியும் பாருங்கள் பின்னோக்கி போகுது. கவுனி அரிசியிலேருந்து கம்பு ராகியிலேருந்து அப்போனா என்னென்ன தெரியாத ஜென்ரேஷன் கூட நீங்கள் அதை தேடி தேடி சாப்பிட்றீங்க. ஸோ உங்களுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா இருந்தால் தான். பெண்களுக்கு முறை குறிப்பாக இப்போ வந்து என்னென்னமோ வந்திருக்குதுங்க. புருஷனை கூட்டிகிட்டு மாதம் வளர்க்குறவங்க ஒரு தெரப்பி சிஸ்டம் போயிட்டு அவங்கள்ட்ட சிரிக்கிறாங்க, லவ் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, காசு அநியாயத்துக்கு அழியுது. அது நமக்கு வேண்டாம். அன்றைக்கி பெண்கள் வந்து ஆட்டுக்கல்ல ஆட்டினாங்க, அம்மிக்கல் ஆட்டினாங்க. அதுக்காக இன்றைக்கி ஆட்டுக்கல் அம்மிக்கல் ஆட்டி துணியெல்லாம் துவைக்க சொல்லலை. நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள், படி ஏறி இறங்குங்க, லிஃப்ட்டு யூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் செய்யலாம், தப்பு கிடையாது. அடுத்தவங்க வீடியோ பார்த்து பண்ணுறதை விட உங்கள் அம்மா உங்கள் பாட்டிகள் என்ன செஞ்சாங்கன்னா அதை நீங்கள் நினைக்கலாம். தொண்ணூறு percent I mean ninety percent ninety kids இருக்கிறீங்க, கண்டிப்பாக பெண்களுக்கு எல்லாமே தெரியும், ஆண்களுக்கும் இது தெரியும். அரிசி யூஸ்வலாக கழுவுவோம் இல்லைங்களா? அரிசி கழுவுற தண்ணி ரெண்டாவது, ஃபஸ்ட்டு கழுவுறதை விட்டுடுங்க, ரெண்டாவது கழுவுற தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம குடிக்கலாம். அதில் வந்து காய்கறி வேக வச்சு குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சோண்டு புளி கரைப்பீங்க இல்லை, இல்லை தக்காளி கரைக்கிறீங்க ரசத்துக்கு, அது யூஸ் பண்ணலாம். ஆக மொத்தம் எதன் வழியாவது அதை நம்ம உள்ளே செலுத்துறது ரொம்ப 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 நல்லது. அது அந்த காலத்துலலாம் வந்து குழந்தைங்க பிறந்துருவாங்க இல்லையா, எட்டு மாதம் எட்டு வைக்கல, கால் ஸ்ட்ராங்காக நிற்கணும்னா அரிசி கழுவுற தண்ணியில தான் இடுப்பு கீழே குழந்தைங்கள கழுவி விடுவாங்க, அதை ஊற்றி விடுவாங்க, குழந்தை கால் ஸ்ட்ரென்த்தாக நிற்கணும்னு. இது எல்லாம் தொண்ணூறுகளில் இருக்க குழந்தைகள், அதாவது இப்போ அம்மாவாக இருக்குங்க நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே இது தெரியும். அந்த காலத்தில் கழுத்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கறி சாப்பிடுவாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு உண்மையோ இல்லையான்னு தெரியல. ஆனால் அரிசி கழுவுற தண்ணி ரொம்ப ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, அரிசி வடிக்கிறோம் பார்த்தீங்களா கஞ்சி, இப்போ யாரும் வடிக்கிற எல்லாம் குக்கரில் தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த கஞ்சியில் அரப்பு சீவக்காயும் போட்டு தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது அவ்வளோ நல்லது, குளிர்ச்சியும் கூட. இப்போ நிறைய கண்ட கண்ட ஷாம்புலாம் வந்துருச்சு. அப்போ அதிகபட்சம் ஷாம்புனா மீரா சீவக்காய் தூள் தான். நாங்கள் ஒட்டகம் சீவக்காவும் அரப்பும் வாங்கி கஞ்சியில் கலந்து தேய்ச்சி குளிப்போம். சம்டைம் சோறு வடித்து குழம்பு வைக்க லேட்டாகிடுச்சு, ஒவ்வொரு பசிக்குதுன்னா அந்த கஞ்சியில் உப்பு போட்டு குடிப்போம். அதில் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மருதாணி. மருதாணி பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களும் வைக்கலாம். இஸ்லாமிய நண்பர்களும் சரி சகோதரர்களும் சரி கண்டிப்பாக அவங்க வச்சுருப்பாங்க. இயற்கையான உடல் உபாதைகளை குறைக்கக்கூடிய, தூக்கம் வரதுக்கு, பாடி உஷ்ணம் தணிக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ். ரொம்ப ரொம்ப நன்றி பொறுமையாக என்னோட லாங் வீடியோவை பார்த்த எல்லாருக்கும். ஸோ நான் கோயிலுக்கு கிளம்புறேன். இந்த பதிவு முடிஞ்சு அங்கே இருந்த வீடியோ எடுத்து போடுறேன். உங்கள் பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுடைய சப்போர்ட்டும் உங்கள் லவ்வும் எனக்கு தேவை. என்ன மாதிரி இருக்கிற சிங்கிள் எவ்ரி உமனுக்கும் as a brother and sister ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் எப்பவும் கைட் பண்ணுங்கள். சோஷியல் மீடியா வந்து நிறைய கெட்டது, நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம நைன்டீன்ஸில் இருந்த டுவெண்ட்டியில் இருந்த லைஃப் இன்றைக்கி இல்லை, எல்லாம் மிஸ் பண்ணிட்டு போகிறோம், எல்லாம் கமர்ஷியல் ஆகிடுச்சு. ஸோ எல்லாரையும் வரவேற்கிறது மாதிரி எல்லாருக்கும் எல்லாரும் உறுதுணையாக இருக்கிற மறுபடியும் இன்னொரு கொரோனா, அடுத்த வருஷம் என்ன புயல் வரப்போதோ என்னமோ எக்ஸாமுக்கு அப்புறம். ஸோ எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம். எங்கள் அப்பா முருகன் ஆசையோட, எங்கள் அப்பா பாபாவோட அருளால். ஸோ நீங்களும் அப்படியே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். God bless you all. Thank you so much for வாட்சிங். Kindly support me, subscribe me, comment me. Take care. Bye.